வணக்கம். 1/7/2025 முதல் பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் வந்து Domestic, கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் எல்லா டேரிஃபுகளும் வந்து மின் கட்டணம் உயர்த்தியிருக்காங்க. Domestic பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 15 காசுலேருந்து அதிகபட்சமாக 35 காசுகள் வரும் ஒரு யூனிட்டுக்கு உயர்த்தியிருக்காங்க. அதுபோக கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் எல்லாத்துக்குமே உயர்த்தியிருக்காங்க. அதாவது ஃபிக்ஸ்டு சார்ஜஸ் சொல்லுவாங்க இல்லையா, மந்த்லி மினிமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபிக்ஸ்டு சார்ஜஸும் வந்து உயர்த்தியிருக்காங்க. எந்தெந்த டேரிஃப்கெல்லாம் உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரமும் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வந்து பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சரி, Domestic பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 0லேருந்து 400 யூனிட், அதிகபட்சமாக 400 யூனிட் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா. அப்போது 100 யூனிட்டு, 200 யூனிட்டு, 300 யூனிட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து மின் கட்டணம் உயர்த்தலை. 0லேருந்து டைரெக்டாக 400 யூனிட்டு அதுக்கு மேலே பயன்படுத்துகிறவங்களுக்கு மின் கட்டணம் வந்து உயர்த்தியிருக்காங்க. எவ்வளோன்னா 0லேருந்து 400 யூஸ் பண்ணுறாங்கன்னா 4 ரூபா 80 காசாக இருந்தது ஏற்கனவே. அது பார்த்திங்கன்னா 4.95 காசாக வந்து உயர்த்தியிருக்காங்க. அதாவது இதில் வந்து 15 காசு. 401லேருந்து 500 யூனிட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 6 ரூபா 45 காசும் பழைய ரேட்டு. புது ரேட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபா 65 காசாக உயர்த்தியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 பைசா வந்து உயர்த்தியிருக்காங்க ஒரு யூனிட்டுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 501லேருந்து 600 யூனிட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 8 ரூபா 55 காசு இருந்ததை 8 ரூபா 80 காசாக உயர்த்தியிருக்காங்க. 601லேருந்து 800 யூனிட் யூஸ் பண்ணுறாங்கன்னா 9 ரூபா 65 காசு இருந்ததை 9 ரூபா 95 காசும், 801லேருந்து 1000 யூனிட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு 10 ரூபா 70 காசுலேருந்து 11 ரூபா 5 காசும் வந்து உயர்த்தியிருக்காங்க. அதே போல் 1000 யூனிட்டுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 11 ரூபா 80 காசு இருந்ததை 12 ரூபா 15 காசாக மாற்றிருக்காங்க. இது Domestic பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அதிகபட்சமாக 35 1000 யூனிட்டுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுக்கு 35 காசு வரலும் ஒரு யூனிட்டுக்கு வந்து உயர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போது நான் Domestic சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டேரிஃபும் இதில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னாலும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம், இல்லைன்னா பிரிண்ட் அவுட் எடுத்தும் பார்த்துக்கலாம். நான் உங்களுக்கு வந்து இப்போது கமர்ஷியல் சர்வீஸை பற்றி நான் சொல்லிடுறேன். கமர்ஷியல் சர்வீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 100 யூனிட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 6 ரூபா 45 காசு இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா 65 காசாக மாற்றிருக்காங்க ஒரு யூனிட்டுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு சார்ஜஸ் சொல்லுவாங்க, அதாவது நிலையான கட்டணம்னு சொல்லுவாங்க மாதத்தில். அது வந்து 107 ரூபா ஒரு மாதத்துக்கு இருந்தது. ஒரு மாதத்துக்கு 107 ரூபானா 2 மாதம் பை மந்த்லி தான் நமக்கு ரீடிங் எடுக்கிறாங்க, 60 நாளைக்கு ஒரு தரங்கிறதுனால. இப்போ 107 ரூபான்னு இருந்ததை 110 ரூபாயாக மாற்றிருக்காங்க ஒரு மாதத்துக்கு. அப்போ 2 மாதத்துக்கு 220 ரூபாயா வரும். இதில் பார்த்தீங்கன்னா 214 ரூபா இருந்ததை 220 ரூபாயா மாற்றிருக்காங்க. 100 யூனிட்டுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா 10 ரூபா 15 காசாக இருந்தது ஒரு யூனிட்டுக்கு, இப்போ 10 ரூபா 45 காசாக மாறி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிலையான கட்டணம் வந்து 322 ரூபா இருந்தது ஒரு மாதத்துக்கு, இப்போ 332 ரூபாயா ஏற்றிருக்காங்க. 10 ரூபா வந்து ஏற்றிருக்காங்க. இது கமர்ஷியலுக்கு. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஸ்லாப் ரேட் வந்து உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 12 ரூபாய் 85 காசாக இருந்தது ஒரு யூனிட்டுக்கு, இப்போ 13 ரூபா 25 காசாக மாறி இருக்கு. அதே போல் வந்து ஃபிக்ஸ்டு சார்ஜஸ் ஒரு மாதத்துக்கு 589 ரூபாயா இருந்ததை 608 ரூபாயா வந்து உயர்த்தியிருக்காங்க. இதே போல் எல்லா உங்களுக்கு டேரிஃபுக்கும் வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம், இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த டேரிஃப் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துங்க. இப்போ இந்த மின் கட்டணம் வந்து யூனிட்டுக்கும் வந்து ரேட்டு மாறிடுது. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.